நாடு முழுவதும் நதி பாதுகாப்பு மற்றும் வெள்ளத்தால் எழும் அவசரகால பணிகளுக்காக 12வது மலேசிய திட்டத்தின் கீழ் அரசாங்கம் 95 கோடி ரிங்கிட்டை ஒதுக்கீடு செய்துள்ளதாக நாடாளுமன்றத்தில் நேற்று தெரிவிக்கப்பட்டது. வெள்ள அபாயத்தை குறைப்பதற்கு ஏதுவாக நதிகளை பாதுகாக்க அந்த நிதியில் 41 கோடி ரிங்கிட் ஒதுக்கப்பட்டதாக எரிசக்தி மாற்றம் மற்றும் நீர் உரு மாற்றத்துறை அமைச்சரும் துணை பிரதமருமான டத்தோஸ்ரீ ஃபாடிலா யூசோஃப் கூறினார். எஞ்சிய 54 கோடி வெள்ளி வெள்ளத்தால் சேதமடைந்த கட்டமைப்புகளை சீரமைப்பது போன்ற அவசரகால பணிகளை மேற்கொள்ள வடிகால் மற்றும் நீர்ப்பாசனத்துறைக்கு வழங்கப்பட்டது என்றார் அவர். இருப்பினும் இந்த நிதி ஒதுக்கீடு ஒவ்வொரு மாநிலத்தின் தற்போதைய தேவைகளை அடிப்படையாக கொண்டது என்று அவர் நேற்று மக்களவையில் எழுப்பப்பட்ட வாய்மொழி கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் கூறினார். முறையற்ற வடிகால் மற்றும் நீர்ப்பாசன முறையினால் ஏற்படும் திடீர் வெள்ள பிரச்சினையை சமாளிக்க ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள வடிகால் நீர்ப்பாசன துறைகளுக்கு வழங்கப்பட்ட ஒதுக்கீடு குறித்து பெங்கலான் செப்பா தொகுதி உறுப்பினர் டத்தோ அகமது மர்சூக் ஷாரி கேள்வி எழுப்பியிருந்தார். நாட்டில் வடிகால் அமைப்பின் மேலாண்மை வடிகால் மற்றும் நீர்ப்பாசனத்துறை, ஊராட்சி மன்றங்கள், மாவட்ட அலுவலகங்கள், பொதுப்பணித்துறை மற்றும் மேம்பாட்டாளர்கள் உட்பட பல்வேறு தரப்பினால் நிர்வகிக்கப்படுகிறது என ஃபாடில்லா குறிப்பிட்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.